அங்க நாம நினைக்கிறது இல்லாம வேற ஏதோ நடக்க போகுதுங்க.
எனக்கும் அப்படித்தான் தோணுது. நாமளும் விடாம தொடர்ச்சியா கல்லெடுத்து வீசிக்கிட்டே இருக்கோம். அதுல ஒன்னாவது அவளை அட்டாக் பண்ணுன்னு நம்புறேன். பாப்போம் இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.
என்னங்க, காலன் சாமிக்கே அடங்காதவ இந்த சரவண பெருமாளால என்ன பண்ணிட முடியும்னு நினைக்கிறீங்க? இவ சாதாரண ஆளே கிடையாதுங்க. அங்க என்னவோ நடக்க போகுது, ஆனா என்னன்னு தான் தெரியல.
பாப்போம் என்ன நடக்குதுன்னு. இதை பாரு சரவண பெருமாள், துர்கா எப்படிப்பட்டவன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த ஒரு சாம்பிள் போதும்னு நினைக்கிறேன். இங்க நாங்க போடுற பிளான் எதுவுமே அவளுக்கு தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு தான் நாங்க ஒவ்வொரு காரியத்தையும் பண்றோம். ஆனா அவ நீங்க என்ன பண்ணாலும் எனக்கு தெரியாம போகாதுங்கிற மாதிரி அத எங்க கிட்டயே வந்து சூசகமா சொல்லிட்டு போவா. என்னைக்கும் அப்படித்தான் சொல்லிட்டு போயிருக்கா.
<laughs> ஐயா, அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேயின்னு சொல்லுவாங்க. அப்படிதான் நீங்க எல்லாருமே துர்காவை பார்த்து பயந்து போயிருக்கீங்க. துர்கா யதார்த்தமா கேட்டதை நம்ம பிளானோட கனெக்ட் பண்ணி கண்ணு காது மூக்கெல்லாம் வச்சு நீங்க பேசுறீங்க. ஜமீன் அம்மாவுக்கு காலனால முடியாதது என்னால முடியுமான்னு ஒரு சந்தேகம் இருக்கு. எதை தின்னா பித்தம் தெளியும்னு தெரியாம தான் நீங்க என்னோட சவாலையே ஏத்துக்கிட்டு இருக்கீங்க. நீங்க துர்காவை நோக்கி எரிஞ்ச கல்லுல நானும் ஒரு கல்லுன்னு நீங்க நினைக்கிறீங்க. துர்காவுடைய தலையை சுக்குநூறா உடைக்க போற கல்லியா நானு? என் மேல முழு நம்பிக்கை வைங்க. துர்கா மார்க்கெட்டுக்கு கிளம்பிட்டால நீங்க கவலையை விடுங்க. இன்னையோட துர்கான்னு ஒருத்தியோட தடயமே இல்லாதபடி அவளை ஒழிச்சு காட்டுறேன்.
எப்படியோ இன்னைக்கு அவ கதையை முடிச்சா சரி.
இந்த வேலையை செஞ்சு முடிச்சா பத்து கோடி தரேன்னு சொல்லியிருக்கீங்கல்ல, அதை உங்ககிட்ட இருந்து நான் வாங்காம விட மாட்டேன். இனிமேதான் இந்த சரவண பெருமாளுடைய திறமை என்னன்னு பார்க்க போறீங்க. ஐயா ஒரு நிமிஷம். யோ, பொட்டலம் உள்ளதானே இருக்கு?
சார் பார்க்குறேன் சார். உள்ள இருக்கு சார்.
சரி சரி.
ஐயா, துர்கா மார்க்கெட்டுக்கு வந்துட்டா. நான் அவளை பார்த்துட்டேன். நான் எல்லாத்தையும் முடிச்சு உங்களுக்கு கால் பண்றேன். ஐயா, காரியத்தை முடிச்சா பத்து கோடி ரூபாய் தரேன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆ, ஆமா, அதுக்கு என்ன இப்போ?
சும்மாதாயா ஞாபகப்படுத்தின, தப்பா எடுத்துக்காதீங்க.
ம், இந்த முயற்சியில இவன் உயிராவது மிஞ்சணுமேனு நினைக்கிறேன். இவன் என்னடானா பத்து கோடி பத்து கோடின்னு பெனாத்துறான்.
ஐயா, என்ன சைலண்ட் ஆயிட்டீங்க?
அது பணத்தை எந்த பினாமி கிட்ட இருந்து வாங்கி கொடுக்கலான்னு நினைச்சேன். சரி, சரவண பெருமாள் சொன்னதை செய். துர்கா துடிக்க துடிக்க சாகணும். அந்த செய்திய நீ எனக்கு சொல்றப்ப பணம் உன் கைக்கு வந்து சேரும். புரிஞ்சுதா?
சரிங்க ஐயா, நீங்க சொன்னா செஞ்சிருவீங்கன்னு எனக்கு தெரியும். நானும் தான். நான் வேலையை முடிச்சுட்டு பணத்தை வாங்கிக்கிறேன்.
ஆ,
சரிங்க ஐயா.
ஏங்க, மார்க்கெட்ல வச்சு அவனால துர்காவை என்ன பண்ண முடியும்?
என்னவோ பண்ணட்டும். அவ ஒழிஞ்சா சரி.
அவன் ஆழம் தெரியாம காலை வைக்கிறான்னு நினைக்கிறேன். பொழைச்சு வருவானா?
பொழைச்சு வரான் இல்ல வராம செத்து போறான், அத பத்தி நமக்கு என்ன?
என்னங்க நீங்க இப்படி சொல்றீங்க?
வேற எப்படி சொல்லணும்? வேற எப்படி சொல்லணும்? எல்லாத்தையுமே ஒரு கால்குலேஷனோட தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சரவண பெருமாளால துர்காவை ஒழிச்சு கட்ட முடியுமாங்கிற சந்தேகம் எனக்கும் தான் இருக்கு. ஆனா அவன்கிட்ட காரியத்தை முடிச்சாதான் பணம் தருவேன்னு சொல்லிட்டேன். அதனால இப்ப எனக்கு பைசா செலவு கிடையாது. ஒருவேளை அவன் துர்கா கதைய முடிச்சிட்டான்னு வச்சுக்கோ, அதுக்கு பத்து என்ன பதினஞ்சு கோடி கூட கொடுப்பேன். பணம் ஒரு மேட்ரே இல்ல, எனக்கு லாபம்தான். ஆனா ஒருவேளை துர்கா சரவண பெருமாள் கதையை முடிச்சிட்டா அதுவும் எனக்கு லாபம்தான்.
என்ன சொல்றீங்க? புரியலையே.
புரியலல்ல? அது நாம் பண்ண எல்லா தப்புக்கும் சாட்சியா சரவண பெருமாள் இருக்கான். நம்மளோட ரகசியம் எல்லாம் போலீஸ்காரனுக்கு தெரியறது அது பாம்புக்கு பால் வார்க்கிறதுக்கு சமானம். அவன் எப்ப வேணாலும் நமக்கு எதிரா மாறலாம். துர்கா சரவண பெருமாள் கதையை முடிச்சிட்டா அதுவும் நமக்கு நல்லதுதான். அதனால நீ எதையும் நினைச்சு கவலைப்படாத.
சார் அங்க போயிட்டு இருக்கா பாருங்க, போங்க போங்க.
யோ வாயா.
யோ அங்க நிக்கிறது துர்கா தானே?
சார்,
வாயா.
சார் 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 இது மார்க்கெட் ஏரியா சார். எனக்கு என்னவோ தப்பா தோணுது. ரிஸ்க்கு சார், வேணாம் சார்.
யோ வாயை மூடிட்டு வாயா. சும்மா இல்ல, பத்து கோடி ரூபாய் எமையா கொடுப்பான்?
சார், ஜமீன் ஏதோ சதி பண்றாருன்னு தோணுது சார்.
என்னையா உளர்ற?
அந்த பொண்ணை கொல்ல பத்து கோடி யாராவது கொடுப்பாங்களா சார்? ரவுடி கும்பல்கிட்ட கொஞ்சம் அமௌண்ட் கொடுத்தாலே அவங்க வேலையை முடிச்சிருவாங்க சார். இது நம்புற மாதிரி இல்லை சார், அதனால தான் சொல்கிறேன்.
யோ சும்மா குழப்பாதையா, நான் தெளிவா தான் இருக்கேன். இந்த பார், சொன்னதை மட்டும் செய். பொட்டலத்தை எடுத்துட்டு வந்தல,
பாக்கெட்டில் இருக்கு சார், எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
எங்க அதை காட்டு. சரி சரி, உள்ளவை உள்ளவை. இந்த பார், இப்ப நான் அந்த துர்கா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கப்ப நீ அவளோட பையில இந்த கஞ்சா பொட்டலத்தை போட்டுடு. அவ கஞ்சா விற்கிறான்னு இந்த மார்க்கெட்ல எல்லாரும் முன்னாடியே நிக்க வச்சு கதை கட்ட போறேன். நான் சொல்றப்ப நீ தான் இத துர்காவுடைய காய்கறி பையில போடணும்.
ம் ம்
இந்த பார், கோர்ட்ல ஜட்ஜி கேட்டா கூட அந்த துர்கா கஞ்சா கடத்தினான்னு நீ தான் சாட்சி சொல்லணும்.
சரி சார்.
புரியுதா?
சார் திரும்பவும் சொல்கிறேன் சார், என் மனசுக்கு என்னவோ தப்பாக தோணுது சார்.
யோ சும்மா கடுப்பேத்தாதியா, போயா, சொல்றதை மட்டும் செய். வாயா.
யோ, இந்த போறா பாரியா. அவ என்ன இத மார்க்கெட்னு நினைச்சாளா இல்ல கிரவுண்டுன்னு நினைச்சாளா? சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருக்கா.
ஆமாம் சார்.
வாயா, அதோ போறா பாரியா, வாயா.
சார், நம்ம அவ பின்னாடி போறோம்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் அவ நமக்கு தண்ணி கட்டுறான்னு நினைக்கிறேன். அதனால தான் மார்க்கெட் பூரா சுற்றி சுற்றி வரா சார்.
யோ, நாம அவளை ஃபாலோ பண்றது அவளுக்கு எப்படியா தெரியும்?
சரி சார்.
வாயா முதல்ல. யோ, அதோ நிக்கிறா பாரியா. உன் பாக்கெட்ல இருக்கிறத எடுத்து ரெடியா வச்சுக்க. இதோ வரண்டி.
என்ன ஒரு தைரியம் இருந்தா ஒரு அசிஸ்டன்ட் கமிஷனர் ஒய்ஃப் மேலே கை வைப்ப?
மேடம் சாரி மேடம், அது வந்து
என்னையா உன் பொண்டாட்டிய தொடுற மாதிரி என் தோள் மேல கை வைக்கிற?
இல்லை மேடம், வேற ஒரு பொண்ணுன்னு நினைச்சு.
வேற ஒரு பொண்ணா இருந்தா தோள் மேல கை வைப்பியா நீ? உன்னெல்லாம் யூனிஃபார்மை கழட்டிட்டு ஓட விடணும். உன் பேர் என்ன? சரவண பெருமாளா? இரு இரு, என் புருஷங்கிட்ட சொல்லி ட்ரையான ஏரியாவுக்கு டிரான்ஸ்பர் பண்ண சொல்றேன். உன் மேல ஒரு கண்ணு வைக்க சொல்றேன்.
Madam madam sorry madam. யோ, என்னையா ரொம்ப சந்தோஷப்படுறியோ? போயா போயா, அவன் எங்க இருக்கான்னு பாரியா, போயா.
எவ்வளோ அடி வாங்கினாலும் திருந்த மாட்டார் போலயே.
ச்சே, துர்கா பொம்பளை கையால் அடி வாங்க வச்சுட்டாலே, அவ மட்டும் என் கையில சிக்கட்டும், வச்சிக்கிறேன். ச்சே, எங்கேயா போனா அவ?
சார், அது துர்கா இல்லை போல சார்.
யோ, நான் தான் பார்த்தேன்னு சொல்றேன்ல, என் கண்ணுக்கு நேரா தானே கிராஸ் பண்ணி போனா. அவ அவ இங்கதான் எங்கேயோ இருக்கா, ஆனா எங்கன்னு தான் தெரியல. ச்சே, அவ எஸ்கேப் ஆயிட்டான்னு நினைக்கிறேன்.
சார்,
என்னையா
அங்க பாருங்க சார்.
யோ, நாம மார்க்கெட்டை ரவுண்ட் அடிச்சிட்டு இருந்தா இங்க இவ ஜீப் மேல கால் மேல கால் போட்டு உக்காந்துட்டு இருக்கா. உன்னை தாண்டி தேடிக்கிட்டு இருந்தேன், நீயே வசமா சிக்கிட்ட.
என்ன சார், யாரையோ மார்க்கெட் ஃபுல்லா தேடுறீங்க போல. இல்ல அங்க இங்கன்னு தேடி ஒரு லேடி கிட்ட அடி வாங்குனீங்க போல. சமத்தியான அடியோ. ம், ஒருவேளை நானு நினைச்சு அந்த லேடிய தொட போய் அந்த லேடி கையால அடி வாங்குனீங்களோ? என்னதானே தேடி அலைஞ்சிங்க?
அது எப்படி உனக்கு தெரியும்?
ம், பார்க்க என்ன மாதிரி இருக்க ஒரு லேடிய தேடி போனீங்க. அது நான் இல்லைன்னு தெரியவும் மறுபடியும் தேட ஆரம்பிச்சிட்டீங்க. அப்பதான் நீங்க என்ன தேடுறீங்கன்றதே நான் தெரிஞ்சுக்கிட்டேன். பாவம், என்னால அடி வாங்கிட்டீங்களே. நானே உங்க முன்னாடி வந்து நிக்கலான்னு தான் பார்த்தேன். அதுக்குள்ள உங்களை ஆளை காணோம். சரி, எங்க சுத்தினாலும் ஜீப்பு கிட்ட வந்துதானே ஆகணும். உங்களுக்காக நான் இங்க வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஏய், ரொம்ப திமிராதான் பேசிக்கிட்டு இருக்க. முதல்ல ஜீப்ல இருந்து கீழே இறங்கு.
ம்.
இறங்கம்மா கீழே.
என்ன தேடி வந்திருக்கீங்க? ஏதாவது முக்கியமான விஷயமா?
ம், முக்கியமான விஷயம்தான். ஆனா நீ முன்ன மாதிரி இல்லையே. ஆளும் பேச்சும் ஒரு தினுசா இருக்கு. நீ ரொம்ப தான் மாறிட்ட.
ம்,
இப்பெல்லாம் ரொம்ப அலப்பற கொடுக்குறியாமே. ஆ, என்ன விஷயம்?
என்ன விஷயம்னு உங்களை கேட்டா திருப்பி என்ன விஷயம்னு என்கிட்ட கேட்டா நான் என்ன சொல்றது? தேடி வந்தவன் தானே விஷயத்த சொல்லணும்.
என்ன அவன் இவனு மரியாதை இல்லாம பேசுற? உனக்கு அவ்வளோ திமிரா? இந்த திமிரெல்லாம் ஜமீன் வீட்டில் வச்சுக்க. என்கிட்ட வச்சுக்கிட்ட என்ன ஆகும்னு தெரியும்ல? இந்த பார், நேரடியாவே கேட்குறேன். நீ காணாம போய் திரும்பி வந்த பின்னாடி பழைய துர்கா மாதிரியே இல்லையாமே. ஒரு மார்க்கமா இருக்கிறதா சொல்றாங்க. திருடனை பிடிச்சியாமா, கோயில் அருள்வாக்கு வேற சொன்னியாமா, ஜமீன்ல நடக்கிற எல்லா குழப்பத்துக்கு பின்னாடியும் நீதான் இருக்கியாமா?
ம்,
என்ன பழசெல்லாம் மறந்துட்டியா என்ன?
அது எப்படி மறப்ப? ஒவ்வொரு சம்பவமும் மறக்கிற மாதிரியா இருக்கு. ஞாபகம் இருக்க போய் தான் உங்களை தேடி வந்தேன்.
நீ என்ன தேடி வந்தியா?
ஆமா, நான் எதுக்கு வந்திருக்கேன்னு உங்களுக்கு தெரியும்ல?
எனக்கு தெரியுமா? என்ன சொல்ற?
பெரியய்யாவுக்கு முருங்கைக்கீரை சூப்பு பிடிக்கும். அதுக்கு கீரை வாங்க வந்திருக்கேன்னு உங்களுக்கே தெரியும்ல?
ஒருவேளை சோத்துக்கு வக்கில்லாத உனக்கு ஜமீன் விட்டு சீரக சம்பா சோறு கிடைக்குதுல்ல, அப்ப தெனாவட்டா தான் பேசுவ.
காலம் அப்படியே போயிருமா என்ன? கள்ள சாராயத்தை காய்ச்சி அதை வித்து காசு பார்த்த தலைமுறையெல்லாம் போலீஸ்ல சேர்ந்து பெரிய பதவிக்கு வரப்ப நான்லாம் ஜமீன் வீட்டு மருமகளா ஆகக்கூடாதா என்ன?
ம், ரொம்ப தான் பேச்சு எல்லை மீறி போய்கிட்டு இருக்கு.
பேச்சு மட்டும் இல்ல, வீச்சும் தான்.
ஒரு மார்க்கமாவே பேசுறா, ரொம்ப திமிராவும் இருக்கா. இவளை ஒரு வழி பண்ணி தான் ஆளை காலி பண்ணணும் போல இருக்கு. ம், ஏன்டா இவங்கிட்ட வாயை கொடுத்தோன்னு இவன் நினைக்கணும்.
அது இந்த ஜென்மத்துல நடக்காது.
என்ன என்ன நடக்காது?
ம் இப்படி உங்ககிட்ட பேசிட்டு இருந்தா இன்னைக்கு முருங்கைக்கீரை வாங்குறது நடக்காதுன்னு சொன்னேன்.
நீ கீரை வாங்க வந்ததா சொல்ற, ஆனா எங்களுக்கு நீ போதைப் பொருள் கடத்துறதா தகவல் வந்திருக்கு.
ம்
உன் காய்கறி பைய எடு.
நான் யாருன்னு தெரியாம பேசுறீங்களா?
தெரிஞ்சுதான் பேசுறேன்.
இல்ல, உங்களுக்கு தெரியாது. தெரிஞ்சா இப்படிலாம் பேச மாட்டீங்கல்ல.
இப்ப நான் யாருன்னு நீ தெரிஞ்சுக்குவ. காய்கறி பைய எடு.
தெரியாத மாதிரியே கேக்குறீங்களே. உங்க வண்டி மேல தானே வச்சிருக்கேன்.
யோ, அந்த பைய எடுத்து செக் பண்ணியா?
சார் இந்த பார்க்குறேன் சார். சார் கஞ்சா இருக்கு சார்.
ஏய், என்னது இது?
என்ன கேட்டா அது என்னன்னு உங்களுக்கு தானே தெரியும்.
ஏய், என்ன சொல்ற?
நீங்க தானே கஞ்சா கடத்துறதா தகவல் வந்துச்சுன்னு சொன்னீங்க. அப்போ அது என்னன்னு உங்களுக்கு நல்லா தெரியும்னு சொன்ன.
ஆமா, அது கஞ்சா தானே?
ஐயோ சார், இது எப்படி வந்துச்சுன்னு எனக்கு தெரியாது சார்.
பா, மாட்டினா எல்லாரும் இப்படி தானே சொல்லுவாங்க.
சார் இல்ல சார், அதுக்குள்ள போதை பொருள் தான் இருக்குன்னு முடிவே பண்ணிட்டீங்க போல.
அதை பார்த்தாலே தெரியுதுல, போதை பொருளை நீ வித்திருக்க.
ஐயோ
உன்னை ஸ்டேஷன்ல வச்சு விசாரிச்சாதான் சரியா வரும்.
ஐயோ சார், அது என்னன்னு எனக்கு தெரியாது சார். கான்ஸ்டபிள் சார், நான் சார் கூட பேசிட்டு இருக்கிறப்போ என் கூடைக்குள்ள போதை பொருளை போட்டுட்டீங்களா?
யோ, ஜீப்ல ஏத்தியா?
சரிங்க சார்.
சார் சார் எனக்கு எதுவுமே தெரியாது சார்.
இப்ப மட்டும் சாரா?
சார் சார் வேணாம் சார்.
இந்தம்மா வண்டியில் ஏறுமா.
இந்த பாரு, எதுவா இருந்தாலும் ஸ்டேஷன்ல வந்து பேசு. யோ, ஜீப்ல ஏத்தியா?
மா வாமா,
போ.
சார் சொல்றதை கேளுங்க சார்.
வந்து வண்டியில் ஏறு வா வா வா, ஏதோ இருந்தாலும் ஸ்டேஷனில் பேசிக்கலாம்.
சார் சார் எனக்கு எதுவும் தெரியாது சார், சொன்ன கேளுங்க சார்.
வண்டியில் ஏறு ஏறு, உள்ளே போ உள்ளே போ, ஏறு,
சார் நான் தான் சொல்றேன்ல சார்.
பேசாமல் உட்காருமா.